Zhagaram Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பார்த்தீங்கன்னா தமிழ் தேசிய விடுதலை கட்சியோட தலைவர் senthamil kumaran தான் நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட இந்த தமிழ் வந்து கன்னடம் வந்து தமிழ்ல இருந்து தான் தோணுச்சு, அந்த விவகாரத்தை பத்தி தான் பேசுறோம். வாங்க அவர்கிட்ட பேசுறோம். சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ஓகே சார், நான் சொன்ன மாதிரி இப்போ கடந்த 3 நாட்களாகவே ரொம்ப பரபரப்பாக போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் இது. கன்னடம் வந்து தமிழ்ல இருந்து தான் தோன்றுச்சு அப்படின்ற மாதிரி விஷயம் போயிட்டு இருக்கு. இந்த கருத்தை என்ன எப்படி சார் பாக்குறீங்க? கமல் சார் சொன்ன இந்த கருத்தை எப்படி பாக்குறீங்க?
முதல்ல வந்து இந்த கருத்து வாதமாக மாறுறது வரவேற்கக்கூடியது. இதை வந்து ஒரு இன வெறி கண்ணோட்டத்தில் கர்நாடகாவில் அணுகிறதா நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. அது தேவையில்லை. இந்த கருத்து வாதத்துக்குள்ளாகணும். ஏன் வாதத்துக்குள்ளாகணும்னா, இங்கே வந்து திராவிடம் என்கின்ற அந்த அரசியல் தமிழ்நாட்டில் வலுவாக வந்து எழுப்பப்பட்டிருக்குது. இந்த திராவிடம் என்ன சொல்லுதுன்னா, தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் போன்ற மொழிகள்லாம் திராவிட மொழி குடும்பத்தை சேர்ந்த மொழிகள். நாமெல்லாம் திராவிடர்கள், இந்த திராவிடர்களை அழிக்க வந்தவர்கள் ஆரியர்கள் அப்படின்னு அவங்க ஒரு கருத்தியலை உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. அந்த கருத்தியல் தமிழ்நாட்டில் மட்டும்தான் இன்னைக்கும் பேசப்படுது. அதுக்கு எதிர்ப்பு வந்திருந்தா கூட, மாற்று கருத்துக்கள் வந்திருந்தாலும் கூட அது பேசப்படுது. அவங்க தான் இன்னைக்கு ஆட்சியில் இருக்கிறாங்க. ஆனால் இந்த திராவிடம் அப்படிங்கிற இந்த கருத்தியலை ஏற்றுக்கொண்டவர்கள் கர்நாடகாவிலேயோ ஆந்திராவிலேயோ கேரளாவிலேயோ ஆட்சியிலும் இல்லை, அதிகாரத்திலும் இல்லை. அவர்கள் அரசியல் கருத்தாக அதை ஏற்பதே இல்லை. இன்னைக்கு இந்த உண்மை இப்போ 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 கமலஹாசன் பேசுறாரு இல்லையா, கன்னடத்தினுடைய தாய்மொழி தமிழ் தான் அப்படின்னு பேசும்பொழுது கன்னடர்கள் கோவப்படுறாங்க. கன்னடர்கள் கோவப்படுறாங்க, கன்னட இனவெறியர்கள் சில அமைப்புகள் கோவப்படுறாங்களே. இது தமிழ்நாட்டில் எழுப்ப வேண்டிய அரசியல் எழுச்சியை எழுப்புமா? இதுதான் நம்ம வந்து இப்போ அதை வாதிக்க வேண்டிய விஷயமா நான் பார்க்குறேன். கன்னடர்கள் அப்படிதான் இருப்பாங்க. அவர்கள் எப்பவுமே தமிழர்களையோ தமிழையோ தமிழர்களுடைய உரிமைகளையோ ஏற்றுக்கொள்ளாதவர்கள். அவருடைய அரசியல் தமிழ் இனத்தின் மீதான வெறுப்பில் கட்டப்பட்ட அரசியல்ல அவங்க நிற்கிறாங்க. ஒரு இந்திய துணைக்கண்டத்துக்குள்ளார ஒடுக்கப்படுகின்ற தேசங்களில் கன்னட தேசிய இனமும் ஒன்று. அந்த கன்னட தேசிய இனம்ங்கிற உரிமையோட அவங்க நின்று இந்தியாவிட்டிருந்து தங்களுக்கான உரிமைகளை கேட்டு பெற்று சக தேசிய இனங்களோட அவங்க ஒற்றுமையா இருக்கிறதுக்கு பதிலாக கர்நாடகாவில் இருக்கக்கூடிய தமிழர்கள் மீது ஒரு இன வெறுப்பின் அடிப்படையில் அவங்க செயல்படுறாங்க. அதற்கு கமலஹாசன் பேசின கன்னடத்தினுடைய தாய்மொழி தமிழ்தான் என்கின்ற கருத்தியலை அவர்கள் பயன்படுத்திக் கொள்ளுகிறார்கள். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திராவிட அரசியலாளர்கள் கன்னடம் தமிழிலிருந்து தான் தோன்றியதுன்னு ஒத்துக்க போறாங்களா? இல்லை தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளத்துக்கெல்லாம் திராவிட மொழின்னு ஒரு மூல மொழி இருக்குன்னு அந்த மூல மொழி எதுன்னு சொல்ல போறாங்களா? இந்த வாதம் இங்க எழுந்திருக்கு. இதை எழுப்பணும்னு நான் நினைக்கிறேன். அதெல்லாம் இது வாதத்துக்குரிய விஷயம், வாதிக்கலாம், அறிவியல் பூர்வமான வாதம். ஆனால் அந்த வன்முறை வெறியாட்டங்கள், தமிழ் படம் கர்நாடகாவில் ஓடாது, தமிழர்கள் இங்கே இருக்க முடியாது, தமிழர்களுக்கு எதிரான கலவரத்தை தூண்டுவது, இது போன்ற முயற்சிகளை எடுக்கணும்னு அவங்க நினைச்சாங்கன்னா இது வந்து 2000க்கு முந்தி இருந்த தமிழ்நாடு இல்லை என்பதை நம்ம சொல்லிக்கொள்ள வேண்டிய தேவை இருக்குது அவங்கக்கிட்ட.
சார், இப்போ அவங்க துணை முதல்வர் சொன்ன கருத்தே ரொம்ப பயங்கரமான கருத்தாக தான் இருக்கு. அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு நம்மளை அச்சுறுத்துற வகையில தான் ஒரு கருத்தை வெளியிட்டிருக்காரு. என்னன்னா, அங்க 50,000 பேர் தினமும் வந்து போறாங்க, கர்நாடகால இருந்தா தண்ணி வருது உங்களுக்கு காவேரி மூலமா அப்படின்னு இதெல்லாம் இருக்கு பாத்துக்கோங்க அப்படின்னா, இதெல்லாம் நான் தடை பண்ணிடுவேன், இல்லை தாக்குதல் செய்வோம் அப்படின்றத ஒரு துணியில தான் பேசியிருக்காரு. கமல்லாம் மன்னிப்பு கேட்டுருவாருப்பா, இதெல்லாம் எங்க நடக்குது இல்லை, 50,000 பேர் வராங்கல்ல அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இப்ப துணை முதல்வர் பேசுற கருத்தை எப்படி சார் பாக்குறீங்க?
துணை முதல்வர் பேசின கருத்து வந்து ஒரு துணை முதல்வருக்கான அழகுடவே இல்லை. சீதாராமையா மட்டும் என்ன பேசுறாரு? நீண்ட கால வரலாறு உள்ள தமிழ் கன்னட மொழின்னு சொல்றாரு. என்ன நீண்ட கால வரலாறு கன்னட மொழிக்கு இருக்கு? கன்னடத்தினுடைய தாய்மொழி தமிழ் இல்லைன்னு அவங்க சொல்றாங்க. அப்போ தாய்மொழி எது? கன்னடம் எங்கேருந்து வந்தது? தனித்துவமாக தோன்றுச்சா? நீங்க வந்து எழுத்து வடிவமாக தெலுங்கு பயன்படுத்தலாம். தமிழ் மொழியினுடைய தாக்கம் கன்னடத்துல இருக்கா இல்லையா? அது இல்லாமலாம் கிடையாது. அப்போ கன்னடம் எந்த மொழியிலேருந்து தோன்றுச்சுன்னு நீங்க சொல்லணும். அப்போ உங்களுக்கு என்ன வரலாறு இருக்கு அதை சொல்லுங்க. அதெல்லாம் சொல்லாம ஒரு கருத்து சொன்னாங்கன்றதுக்காக வேண்டி ஒரு திரைப்பட நடிகர் அவர் ஒரு கருத்து சொல்றாரு, அதுக்காக வேண்டி நீங்க வந்து தமிழ்நாட்டிலேருந்து 50,000 பேர் வருவாங்க, 60,000 பேர் வருவாங்க, உங்களுடைய பாதுகாப்பு நீங்க பார்த்துக்கோங்க, எங்க பாதுகாப்பையும் நாங்கள் பார்த்துக்குவோம், உங்களுக்கும் பாதுகாப்பு இருக்கணும். தமிழ்நாட்டிலும் கன்னடர்கள் இருக்கிறாங்க. இதுவரையில எத்தனையோ சிக்கல்கள் வந்த போதெல்லாம் தமிழ்நாட்டில் உள்ள கன்னடர்களுக்கு எந்த தமிழ் தேசியவாதியும் தீங்கிழைக்க நினைக்கவில்லை. ஆனால் அப்படிலாம் இனி இருக்க மாட்டாங்க. இது வந்து ஒரு மொழி பிரச்சனை. இந்த வாதத்தை அறிவியல் பூர்வமாக வாதிக்கணும். கர்நாடகாவினுடைய முதல்வர்ல இருந்து, துணை முதல்வர்ல இருந்து, அங்க இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்ல இருந்து, அங்க இருக்கக்கூடிய கன்னட அமைப்புகள்ல இருந்து கர்நாடக உயர்நீதிமன்றம் வரையில அவர்கள் கன்னட வெறியர்களாக செயல்படுகிறார்கள். அறிவுபூர்வமா சொல்லுங்க. கன்னடத்திலிருந்து சமஸ்கிருதத்தையும் பெரும்பான்மை தமிழையும் நீக்கினா என்ன இருக்கு போதாங்க? கன்னட மொழிக்கு எப்போ எத்தனை நாள் வரலாறு இருக்கு? தமிழ்ல தொல்காப்பியம்னு ஒரு இலக்கணம் இருக்குங்க. தொல்காப்பியம்ங்கிற இலக்கணத்தினுடைய ஆண்டு நமக்கு முறையா தெரியல. ஆனா தமிழ் மொழிக்கான இலக்கண நூல், கன்னட மொழிக்கான இலக்கண நூல் இருக்கா? தமிழ் மொழியினுடைய வேர் சொற்கள் வேற எந்த மொழியிலிருந்தும் வரல. கன்னட மொழிய சொல்லுக்கு வேர் சொற்களை எடுத்தா அது பெரும்பாலும் தமிழ்லேருந்து போயிருக்கு. தமிழோடு சமஸ்கிருதம் கலந்ததுனால உருவானதுதானே கன்னடம் போயிருக்கு. இது இல்லை நிறுவ முடியுமா? சரி, பிரதமர் மோடி சமஸ்கிருதத்திலிருந்து கன்னடம் உருவாச்சுன்னு சொல்லியிருந்தா இவங்க இதை மாதிரி ஏற்றுருவாங்களா?
அப்போ வந்து அறிவியல் பூர்வமாக வந்து சிந்திக்கணும், மொழியியல் ஆய்வை பற்றி சிந்திக்கணும். கர்நாடகாவில் உள்ள மொழியியல் ஆய்வாளர்களே கன்னடத்தில் பெரும்பாலும் தமிழினுடைய தாக்கம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்காக நாம வந்து நாமளும் ஒன்றும் பெருமைப்பட்டுக் கொள்வதற்கு ஒன்றும் இல்லை, எங்கள் மொழி தான் உங்களை பெற்று போட்டு சொல்வதற்கு ஒன்றும் இல்லை. தமிழை நீக்கிவிட்டால் கன்னடம்னு ஒரு மொழி சமஸ்கிருதமாக தான் மாறும், அந்த மொழி இல்லை. கிபி 4ஆம் நூற்றாண்டு 5ஆம் நூற்றாண்டுலேருந்து தான் கன்னடத்திற்கு கல்வெட்டே தொடங்குது. தமிழ்நாட்டினுடைய தமிழ் மொழியுடைய கல்வெட்டு, அது கல்வெட்டாக இருப்பதற்கு முன்னாடி ஆதிச்சநல்லூரில் சிந்து சமவெளி நாகரிகத்தில் கிமு 3000 ஆண்டுகளுக்கு முன்பு, இனி கீழடி நாகரிகம் இப்படிலாம் எடுத்தீங்கன்னா பானை ஓட்டில் தமிழ் இருக்கு. தமிழ் எழுத்தை வட்டெழுத்துக்களாக பானை ஓட்டில் எழுதியிருக்கிறான். அவன் பயன்படுத்தின தங்க உலோகங்கள்ல எழுதியிருக்கிறான், விளையாட்டு பொம்மைகள்ல எழுதியிருக்கிறான், சரிங்களா? அவன் பயன்படுத்தின ஆபரணங்கள்ல எழுதியிருக்கிறான். அதற்கு பிறகு கற்கள் எழுதி ஒரு பானை ஓட்டில் ஒரு எழுத்தை பதிக்கணும்னாக்கா அப்போ அந்த காலம் எப்போ பானை ஓட்டை நீங்கள் எப்போ பயன்படுத்துறீங்க? வெண்கலத்தில் பயன்படுத்தியிருக்கிறான். இரும்பு காலம் தமிழ்நாட்டில் உருவானது 3500 ஆண்டுகளுக்கு, கிமு 3500 சொல்லிட்டாங்க. அப்போ அப்பத்துலேருந்தே தமிழுடைய தாக்கம் இருக்கு. தமிழுக்கு மூல மொழி எது? தமிழுக்கு மூல மொழி அப்படின்னு ஒன்று சொல்லலை. இப்போ பிரச்சனை வந்து இதுதான். இங்கே வந்த வெள்ளைக்கார ஏகாதிபத்தியவாதிகள் இந்தியாவை ஆளுவதற்கு அவர்கள் திராவிட இனவியல் கோட்பாட்டை உருவாக்கிட்டாங்க. தமிழிலிருந்து பிரிந்தது தான் தெலுங்கு, கன்னடம், மலையாளம்னு சொல்வதற்கு பதிலாக திராவிடத்திலிருந்து பிரிந்ததுன்னு சொல்லி திராவிட மூல மொழின்னு ஒன்று இருந்தது. அந்த திராவிட மூல மொழியிலிருந்து தான் எல்லா மொழிகளும் உருவாச்சுன்னு கால்டுவெல் சொல்றாரு. அப்போ திராவிட மூல மொழி எது? அதை சொல்லணும் இல்லையா? மேக்ஸ் முல்லர் என்ற ஐரோப்பிய அறிஞர் ஆரிய மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழி சமஸ்கிருதம் சொல்லிட்டார். ஆரிய மொழிகள்லாம் மூலமொழி சமஸ்கிருதம். அப்போ திராவிட மொழிகளுக்கு மூலமொழி எது? என்ன யாரும் சொல்லலை. அப்போ அதை பத்தி வாதிக்கணும். தமிழ்ல தான், தமிழுக்கு தான் வேர் சொல் இருக்கு, தமிழுக்கு தான் மூலச்சொல் இருக்கு. இந்த செம்மொழி ஆய்வு விருது கொடுத்துருக்குறாங்க, தெலுங்குக்கு, கன்னடத்துக்கு, மலையாளத்துக்கெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. செம்மொழி என்பதற்கான தகுதிகளில் முக்கியமான தகுதி தனித்து பிற மொழிகளின் கலப்பின்றி துணையின்றி இயங்கக்கூடிய மொழிக்கு தான் செம்மொழின்னு கொடுக்கணும். நீங்கள் தெலுங்குல சமஸ்கிருதம் இருக்கு, தெலுங்குக்கு செம்மொழி விருது கொடுத்துட்டாங்க. தெலுங்கு கொடுத்துட்டா எங்களுக்கு கொடுன்னு கர்நாடகம் கேட்டு வாங்கிட்டாங்க இந்த செம்மொழி கர்நாடகத்துக்கு. மலையாளம் என்பது கொடுந்தமிழ் தான், கொடுந்தமிழ் தான் மலையாளம். 14ஆம் நூற்றாண்டு 16ஆம் 400 வருஷத்துக்கு முன்னாடி பிரிஞ்சு போன மொழி தான் மலையாளம். அதுக்கு செம்மொழி விருது கொடுத்துருக்குறாங்க. அப்போ இந்திய அரசே வந்து இந்த கருத்தியலை ஏற்றுக்கல. தமிழிலிருந்து தான் இந்த மொழி உருவாச்சுன்னு இந்திய அரசு ஏற்றுக்கல. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திராவிட அரசுகளும் திராவிட இயக்கங்களும் ஏற்றுக்கிறாங்க, அவங்களும் ஏற்றுக்கல. அப்போ கன்னடர்கள் எப்படி ஏற்றுக்குவாங்க? அப்போ தமிழ்நாட்டில் இருந்த பாவாணர், தேவநேய பாவாணர், பாவலர் பெருஞ்சித்திரனார் போன்றவர்கள் தான் இந்த உண்மைகளை வெளிப்படையாக சொன்னார்கள்.
Okay sir.
அந்த வெளிப்படையான உண்மைகளை நாம வெளிக்கொண்டு வர வேண்டிய தேவை இருக்கு.
Okay sir. அதே மாதிரி இப்ப நீதிமன்றம் கூறிய கருத்து ரொம்ப அதிர்ச்சியா தான் இருக்கு. அந்த நீதிபதியே பாத்தீங்கன்னா ஒரு கன்னட வெறியர் மாதிரி தான், அவர் நீதியரசர் மாதிரியே பேசல. ஆக்சுவலி அவங்க ஊரு சார்ந்த ஒருத்தரா தான் பேசியிருக்காரு. நீங்க என்ன கமல், இப்ப இன்னைக்கு கமல் சார் பத்தி என்ன கேட்கணும், நீங்க என்ன லாங்குவேஜ் எக்ஸ்பர்ட்டா, மொழியியல் வல்லுநரா, உங்களுக்கு இதை பத்தி ஏதாவது தெரியுமா, எதுக்கு இதெல்லாம் பேசுறீங்க, மன்னிப்பு கேளுங்க, மன்னிப்பு கேட்டா இந்த பிரச்சனையை முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மன்னிப்பு கேட்கறது உங்களுக்கு என்ன ஈகோ அப்படின்ற மாதிரி வார்த்தைகள்லாம், என்ன ஈகோன்ற வார்த்தையெல்லாம் யூஸ் பண்றாங்க. ஸோ நீதியரசர் சொன்ன வார்த்தை எப்படி சார் பாக்குறீங்க?
இப்போ இவங்க வந்து இந்த ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் சார்பாக ஒரு வழக்கு கொடுக்குறாங்க. எங்கள் படத்தை வந்து வெளியிடுறதுல சிக்கல் இருக்குது, வெளியிடுவதற்கு பாதுகாப்பு வேணும். இதான் நீதிமன்றத்துக்கு போன கோரிக்கை. ஒன்று பாதுகாப்பு தருவோம்னு சொல்லுங்கள், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்கள்.
இல்லைன்னா இல்லை.
இந்த மாதிரி பாதுகாப்பு தர்றதெல்லாம் எங்களுடைய வேலை கிடையாது, நீங்கள் அரசாங்கத்திட்ட கோரிக்கை வச்சிங்க அப்படின்னு சொல்லுங்கள். இதுதான் உங்கள் வேலை. கமலஹாசன் மொழி ஆய்வாளரான்னு கேட்குறீங்களே, நீங்கள் என்ன மொழி ஆய்வாளரா? உங்களுக்கு வரலாறு தெரியுமா? இப்போ கர்நாடகாவில் உயர்நீதிமன்ற நீதிபதினு சொல்லிட்டாக்க என்ன கடவுளா? அப்போ இப்போ கர்நாடகாவில் ஒரு திரைப்பட வர்த்தக சபை வந்து இந்த படத்தை நான் ஓட மாட்டேன்னு சொல்லும்பொழுது அந்த படத்தை ஓட விடலைன்னாக்கா நாங்கள் கன்னட படங்களையும் தமிழ்நாட்டில் ஓட விட மாட்டோம்னு இங்கிருந்து எந்த திரைப்படத்துறை சார்ந்தவங்களும் சொல்லலை. ஏன் மறுக்கிறாங்க? எதுக்கு யோசிக்கிறாங்க? அப்போ உங்களுக்கு வந்து தமிழ்நாட்டில் வணிகம் நடக்கணும், ஆனால் தமிழ்நாட்டுக்காரன் படத்துக்கு ஏதாவது பிரச்சனைனாக்கா நீங்கள் வந்து வாய் திறக்க மாட்டீங்களா? நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் சீமான் அவர்களும் தமிழக வாழ்வுரிமை கட்சியுடைய தலைவர் வேல்முருகன் அவர்களும் அதை எச்சரிக்கை கொடுத்து கன்னட படங்கள் தமிழ்நாட்டில் ஓடுமான்ற நிலைமையை நாங்கள் உருவாக்கும்னு சொல்கிறாங்க. தமிழ் தேசிய எங்களை போன்ற தமிழ் தேசிய அமைப்புகள்லாம் நாங்கள் அதுதான். கமலஹாசன் மீதோ மணிரத்னம் மீதோ எங்களுக்கு பெரிய நன்மதிப்புலாம் கிடையாது. அந்த படம் ஓடினாக்கா தமிழ்நாட்டுக்கு ஒன்றும் பெரிய வருமானம் வந்துட போதெல்லாம் கூட எங்களுக்கு நம்பிக்கை கிடையாது. ஆனால் தமிழ் மீதான, தமிழ் வரலாற்றின் மீதான ஒரு தாக்குதலாக இதை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு தமிழர்களுக்கு பாதிப்பு உருவாக்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக அதற்கான எதிர்விளைவுகள் உருவாகும். அந்த எச்சரிக்கை நாமளும் தான் சொல்ல வேண்டியது இருக்கு.
ஸோ என்னோட அடுத்த கேள்வி அதுவாக தான் இருக்கு. இப்போ அவங்க ஊர்ல எல்லாருமே ஒன்னா இருக்காங்க, அரசியல் கட்சிகளும் சரி, நீதிமன்றமும் சரி, கன்னட அமைப்புகள் எல்லாரும் ஒன்னா இருக்காங்க. இப்போ நம்ம சைட்ல இருந்து யாருமே குரல் கொடுக்கவே இல்லையா சார்? முதல்வர் குரல் கொடுக்கல, மற்ற கட்சிகள், நடிகர்கள் யாருமே குரல் கொடுக்காம இருக்க, என்ன காரணமா இருக்கும் சார்?
அதுதாங்க நான் சொல்றேன், கர்நாடகாவில் திராவிட அரசினுடைய தாக்கம் அறவே கிடையாது. கன்னடம் தனித்துவம் வாய்ந்த மொழின்னு அவன் நம்புறான். கர்நாடக அறிஞர்களே கன்னட மொழி ஒரு 2000 ஆண்டுகளுக்கு முந்தைய பேச்சு மொழியாக இருந்து ஒரு 1500 ஆண்டுகளுக்கு முந்தைய கல்வெட்டு தான் நம்மக்கிட்ட இருக்கு.
இலக்கணங்கள்னு எடுத்தாக்கா 750 7ஆம் நூற்றாண்டுல தான் இலக்கணம் வருது. அதுல 9ஆம் நூற்றாண்டுல தான் மிகச்சிறந்த காப்பியங்கள் உருவாகுது. கன்னட இலக்கத்தினுடைய காப்பியங்களுடைய வரலாறு அதிகபட்சம் 1000 ஆண்டுகளுக்கு மேலே இல்லை. இந்த உண்மைகளை அவர்கள் சொன்னாலும் அங்க இருக்கக்கூடிய அரசியலாளர்கள் அதிலெல்லாம் எந்த விதமான செல்வாக்கும் செலுத்தாதபடி அவங்க வந்து கன்னடத்தை மதிக்கிறார்கள். தனித்தன்மை வாய்ந்தது கன்னடம்னு சொல்றான். செம்மொழி அந்தஸ்தையும் வாங்கி வச்சிருக்கிறான். தமிழ்நாட்டில் இங்க இருக்கக்கூடிய அரசியலாளர்கள், இங்க இருக்கக்கூடிய தலைவர்கள், பெரும் செல்வந்தர்கள், பெரிய பெரிய முன்னேற்ற முற்போக்கு சக்தி, இவங்க எல்லோருக்குமே கன்னடம், தெலுங்கு, மலையாளம்னா நம்ம சகோதர மொழிகள் அப்படின்ற ஒரு தப்பான எண்ணம் இவங்களுக்கு இருக்கு. தமிழே தாய்மொழி இல்லை எல்லாத்துக்கும், திராவிட மூலமொழின்னு ஒண்ணு இருந்தது அப்படின்னு இவன் நம்புறான். அந்த திராவிட மூலமொழி எங்கேருந்து வந்துச்சுன்னு கேட்டா இவனுக்கு விட தெரியல. இவர்கள் வெள்ளைக்காரன் காலகட்டத்துல வெள்ளைக்காரர்கள் உருவாக்கிய திராவிட ஆரியம்னு சொல்லக்கூடிய அந்த இனவியல் கோட்பாட்டை அவன் ஏத்துக்கிட்டு ஏறக்குறைய ஒரு நூற்றாண்டு காலமா தன்னை திராவிடன், நம்ம பேசுற மொழி திராவிட மொழி, நமக்கு இவங்களாம் சகோதரர்கள். அதுலயும் ஒரு ஐயம் பாருங்க, அதாவது திராவிட மூல மொழி தமிழ் அப்படின்னு சொன்ன தமிழ்லேருந்து பிறந்த மொழிகள் தெலுங்கு கன்னடம் நம்மகிட்ட பேசிடுவோம். ஆனா வெளியே என்ன சொல்லுவோம், இதெல்லாம் சகோதர மொழிகள். அப்போ இந்த அரசியல் பிரச்சனை இருக்கு இல்லைங்களா, இந்த அரசியல் பிரச்சனை தமிழ்நாட்டில் இருப்பதனால இந்த திராவிட அரசியல் பிரச்சனை தீர்க்கப்படாத வரையில் இது போன்ற பிரச்சனைகளுக்கு தமிழ்நாட்டில் யாரும் ரொம்ப உணர்ச்சி வசப்படலாம் பேச மாட்டாங்க. இப்போ மூளையை வந்து அதுதான் போட்டு முடக்கி வச்சிருக்குது. தமிழ் தேசிய இயக்கங்கள் தான் இப்போ பேசுவாங்க.
அதான் சார் நான் சொன்ன மாதிரி ஆரம்பத்துல இருந்தே 3 நாட்களாவே தமிழ் தேசியவாதிகள் தான் சப்போர்ட் பண்ணி, நாம் தமிழர் கட்சியா இருக்கட்டும், அண்ணன் சீமான் அவர்களா இருக்கட்டும், எல்லாருமே அவங்க மட்டும் தான் சப்போர்ட் பண்றாங்க. இப்ப இதுக்கப்புறம் இந்த பிரச்சனை எதை நோக்கி நகரும்னு நினைக்கிறீங்க சார்?
இப்போ அவங்க வந்து இந்த திரைப்படத்தை ஓட விடக்கூடாதுன்னு அவங்க நினைச்சாங்க. நான் படமே ஓடடா போடான்னு சொல்லிட்டாங்க இவங்க.
ஆமா,
கர்நாடகாவில் நான் படத்தை வெளியே இல்லைன்ட்டாங்க. இப்போ என்ன பண்ண போறாங்க?
அதான் சார். இப்ப இன்னைக்கு மத்தியானம் நான் நடிகர் கமல் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, என் படம் ரிலீஸ் ஆகாது, நான் கொஞ்சம் டிலே இருக்கும், 1 வீக் கழிச்சு கூட நான் ரிலீஸ் பண்ணிக்கிறேன், டிலே ஆகாதுன்னு சொல்லிட்டாரு. அது இல்லாம அவர் மன்னிப்பு கேட்கக்கூடாது அப்படின்னு சீமான் அவர்கள், அண்ணன் சீமான் அவர்கள் அவர் மன்னிப்பு கேட்கணுமா கேட்கக்கூடாதா சார்?
இல்லை, அவர் மன்னிப்பு கேட்டாருனாக்கா அவர் படம் தமிழ்நாட்டில் ஓடாது. கமலஹாசன் மேல 1000 விமர்சனங்கள் இருக்குங்க. இப்ப நாம கேட்கிற ஒரு கேள்வியை, தமிழ்ல இருந்தா கன்னடம் உருவாச்சுன்னு சொல்ற, திராவிடத்தை நீ ஏத்துக்கிறியா? கமலஹாசன் நம்ம திராவிடத்தை ஏத்துக்கிறியா? தமிழ்ல இருந்து கன்னடம் உருவாச்சு அப்படின்னு சொல்லிட்டேன்னா அப்ப தமிழ் தானே மூல மொழி, இந்த மொழிகள் எல்லாம் தமிழ் மொழி குடும்பம் தானே, அப்ப தமிழியம் தானே நீ பேசணும். கமலஹாசன் பேசுவாரா? கமலஹாசன் திராவிடம் தான் பேசுவார்.
அவர்கிட்டயே அரசியல் குழப்பம் இருக்கு, அதெல்லாம் கூட தூக்கி வச்சிருங்க. இப்ப இதுல மன்னிப்பு கேட்டாருனாக்கா, இப்ப அந்த அரசியல் குழப்பங்கள்லாம் கடந்து நாம அவரை ஆதரிக்கிறதுக்கு காரணம் மன்னிப்பு கேட்க மாட்டேன்னு சொல்றதுனாலதான். நான் தவறா சொல்லலை, நான் சொல்வதை தவறா புரிந்து கொண்டிருக்கிறார்கள்னு சொல்றாரு. நான் மன்னிப்பு கேட்க முடியாதுன்னு இதனாலதான் அவரை நம்ம மதிக்கிறோம். நீ மன்னிப்பு கேட்கன்னு போனாக்கா தமிழ்நாட்டுல கமலஹாசன் படம் கூடாது. நீ கர்நாடகாவில் உன் படத்தை பார்க்கறதுக்கு கர்நாடகர்கள் 3 கோடி பேர் தான். தமிழ்நாட்டை தமிழர்களை பகைத்து கொண்டு நீ வந்து அவன் காலில் விழுந்தன்னு சொன்னாக்கா 10 கோடி 11 கோடி தமிழர்கள் உலகம் முழுக்க இருக்கிறாங்க. அந்த வணிகத்தை நீங்க இழந்துருவ. எது வேணும்னு கமலஹாசன் முடிவு பண்ணணும். அது போல இப்போ வந்து நாங்கள் வந்து இப்போதைக்கு அந்த படத்தை கர்நாடகாவில் வெளியிடலை, மன்னிப்பும் கேட்க மாட்டோம், படத்தையும் வெளியிட மாட்டோம்ட்டாங்க. இப்போ கர்நாடகாவில் என்ன பண்ண போறாங்க? இப்போ ஒன்றும் பண்ண முடியாது. இதற்கு பிறகு அவங்க தமிழர்களை வந்து நீ பாதுகாப்பாக இருக்கணும், அதுன்னா எங்களுக்கு தெரியும் எங்கள் பாதுகாப்பு பற்றி, உங்கள் பாதுகாப்பு நீங்கள் பாதுகாப்புன்னு நாங்கள் சொல்ல வேண்டிய, நாம் சொல்ல வேண்டிய இடத்துல இருக்கிறோம். அதனால இந்த பிரச்சனையில வந்து இது ஒரு வணிகம் சார்ந்த பிரச்சனையும் கூட. அடுத்ததாக முக்கியமான விஷயம், கர்நாடகாவில் பழையபடி ஒரு கலவரத்தை அவங்களால கட்டமைக்க முடியாது. அப்படி கட்டமைக்கணும்னு நினைச்சாங்கன்னா இருக்கக்கூடிய கார்பரேட் நிறுவனங்கள் கர்நாடக அரசியல்வாதிகள் கழுத்தை பிடிப்பாங்க. சீதாராமையாவுடைய ஆட்சி மாறும், எழுதி வச்சுக்கோங்க. தமிழ்நாட்டில் கர்நாடகாவில் தமிழர்களுக்கு எதிராக ஒரு கலவரத்தை தொடங்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் அங்கே ஆள முடியாது. தமிழர்கள்லாம் திரண்டு வந்து உங்கள் ஆட்சியை வீழ்த்திடுவாங்கன்னு சொல்லலை. கர்நாடகாவிலும் பெங்களூரிலும் பல்வேறு நகரங்களிலும் முதலீடு செய்திருக்கின்ற கார்பரேட்டுகள் அவங்களுக்கு எங்களுக்கு இந்த தேசம் இந்த மாநிலம் பாதுகாப்பாக இல்லைன்னு நினைச்சானா உன்னை வீட்டுக்கு அனுப்பிச்சிடுவோம். அதனால தமிழர்கள் பாதுகாப்பை விட முக்கியமானது கார்பரேட் பாதுகாப்பு. நீ நினைச்சப்பெல்லாம் வந்து கலவரம், நினைச்சப்பெல்லாம் தியேட்டரை ஓட விட மாட்டேன்னு சொன்னா நீ படம் ஓட வைக்கலன்னா உன்னுடைய திரைப்படங்கள் ஓடலாம். ஆனால் இன்னைக்கு பெரிய பெரிய கார்பரேட் நிறுவனங்கள் ஓடிடி நிறுவனங்களை திறந்து வச்சுட்டு இருக்கிறான். அங்க வெளியிட்டு போக போறாரு, என்ன பண்ணுவீங்க? அப்போ வந்து நீங்க வந்து கார்பரேட்டுகள் வந்து இன்னைக்கு உலகமா மாறி இன்னைக்கு பெங்களூரை சுற்றி இருக்கக்கூடிய நிறுவனங்கள்லாம் கார்பரேட் மாறிட்டு இருக்குது. அதனால சும்மா வாய்ச்சவடால் விட்டுக்கிட்டு ஏதோ தமிழர்கள் வந்து இழிச்ச வாயன் ஏதோ அடிச்சாக்கா அவன் உடனே தமிழ்நாட்டுக்கு ஓடி போயிடுவான், இதை மாதிரியே பேசிட்டு இருக்காதீங்க. காலம் மாறிவிட்டது. கன்னடர்கள் கொஞ்சம் இன உணர்வோட, இனப்பற்று நம்ம மதிக்கிறோம். யார் ஒருத்தருமே உலக வழக்காக தான் ஒன்றிலிருந்து பிரிந்தவர்கள் நான் இங்க இருந்தா வந்தேன்னு சொல்லிக்க மாட்டேன். இதுதான் உலக வழக்கு. தமிழ்நாட்டில் பல்வேறு சாதிகள் இருக்கு. ஏதோ ஒரு சாதியிலிருந்து தான் பல சாதிகள் கிளைத்திருக்கோம். ஆனா யாராவது சொல்றாங்களா நான் அந்த ஜாதியிலேருந்து வந்தேன்னு? யாராவது ஒத்துப்பாங்களா? தன்னை விட கீழ் ஜாதின்னு தான் இன்னும் அந்த ஜாதியை சொல்லுவான். அப்ப அது போல இனமும் அப்படித்தான். ஏன் மலையாளிக்கு இந்த தமிழ் மேல வெறுப்பு? ஏன் தெலுங்குனுக்கு தமிழ் மேல வெறுப்பு? ஏன் கன்னடனுக்கு வெறுப்பு? எல்லோரும் தமிழ் என்கின்ற இனத்திலிருந்து அந்த கூட்டிலிருந்து பிரிந்தவர்களா இருக்கிறாங்க. அப்போ இதிலிருந்து பிரிந்தவர்கள் இதிலிருந்து பிரிந்தோம்ன்றதை ஒத்துக்கொள்ள மறுக்கிறார்கள். அப்போ அவர்கள் உயர்ந்தவர்களாகவும் தமிழனை தாழ்ந்தவர்களாகவும் காட்டுவது என்பது இன்னைக்கு வரை நடந்துகிட்டே இருக்குது. இது நடக்கும். இது இந்த யதார்த்தத்தை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனா இதனால பாதிக்கப்பட போறது தமிழர்கள் இல்லை. உங்களுடைய அறிவும் உங்களுடைய வரலாறும் தான் பாதிக்கப்பட போகுது. இதை தான் நாம அவங்களுக்கு சொல்ல வேண்டியதா
ஓகே சார், இப்போ இறுதியா ஒரு கேள்வி. இப்போ நம்ம நடிகர் விஜய் அவர்கள் நடிக்கக்கூடிய ஜனநாயகன் படத்தோட ப்ரொடக்ஷன் கம்பெனி அது ஒரு பெங்களூர் கம்பெனி அப்படின்னு சொல்றாங்க, கேவிஎன் ப்ரொடக்ஷன் கம்பெனி அப்படின்னு சொல்றாங்க. இப்போ சமூக வலைதளங்கள்ல பெரும்பாலான மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஜனநாயகன் படத்தை ரிலீஸ் பண்ணக்கூடாது, இல்ல விஜய் சார் இதுல தலையிட்டு ஏதாவது ஒரு முடிவு கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இப்ப ஜனநாயகன் படம் இந்த படத்தை பத்தி என்ன சார் சொல்றீங்க? ரிலீஸ் ஆகணுமா இல்ல என்ன பண்ணலாம்?
இல்லை. இப்போ வந்து அந்த திரைப்படத்தை பற்றின வாதங்கள் வருது இல்லைங்களா, இதெல்லாமே நம்முடைய சக்தியை மீறிய வாதங்களாக தான் வருது. நான் என்னன்னா, நம்மளால் வந்து ஏதோ ஒரு ஆற்றாமையிலிருந்து வரக்கூடிய விஷயமா நம்ம பார்க்குறோம். இதுக்கு எதிர்வினை நம்மளால் ஆற்ற முடியல, இப்படி செய்யலாமா அப்படி செய்யலாமாங்கிற மாதிரியான விஷயங்களா வருது. எந்த திரைப்படங்களையும் தடுத்து நிறுத்தக்கூடிய ஆற்றல் பெரிய அளவில் இன்னைக்கு திரைப்பட வர்த்தகத்துறையினருக்கு இருக்குதா அப்படிங்கிற கேள்வியை இந்த நிகழ்வு உருவாக்கியிருக்கு நமக்கு. நான் தான் சொல்றேன், தமிழ்நாட்டில் இருக்கிற திரைப்பட வர்த்தகத்துறை கன்னட திரைப்படங்களை தமிழ்நாட்டில் அனுமதிக்க மாட்டோம்னு சொல்லவே இல்லையே. இங்கே வந்து காந்தாரான்னு ஒரு படம் நிறைய வசூல் பண்ணிச்சு. அந்த யாஷ்னு ஒரு நடிகர் நடித்த
KGF KGF KGF
KGF அந்த திரைப்படம் வந்து பல கோடி வசூல் பண்ணியிருக்குது. இவன் கன்னட, இவன் பேசுகிற மொழி கன்னட மொழி, இது கர்நாடகவுடைய கோலார் தங்கவேலை பற்றிலாம் கூட எடுத்திருப்பாங்க. அதுவே நம்ம இடம்தான். அதில் தமிழனை பற்றி காமிச்சானா அதில் அந்த படத்தில் ஒன்றும் இல்லை. நம்ம அதெல்லாம் கேள்வி கேட்டோமா? அவன் எடுத்த படத்தையே கூட நாம் மொழி மாற்றம் செஞ்சு பார்க்குறோம். அப்போ வந்து ஒரு கலையை கலையாக பார்க்கக்கூடிய பண்பு நம்மகிட்ட இருக்கு, அவங்கக்கிட்ட இல்லை. அது வந்து அதை உருவாக்கி கொள்வது நல்லது. ஆனால் படத்தை முடக்கணும்னு நினைச்சாக்க இன்னைக்கு வந்து பெரிய வழித்தடங்கள் இருக்கு, அதெல்லாம் சரி பண்ணிக்கிறதுக்கு. அதை பயன்படுத்தி கொண்டு அவங்க வந்து அடுத்த கட்டத்துக்கு நகருவாங்க.
Okay
நாம் மீண்டும் மீண்டும் சொல்வது, தமிழ்நாட்டிலே கூட சில பேர் குறுக்கு சாலை ஓட்டுறாங்க. தமிழ்ல இருந்தெல்லாம் கர்நாடகம் பிறக்கலை, தமிழுடைய தாக்கம் கன்னடத்துல இருக்கான். நீ வந்து ஒரு கேள்விதான் நம்ம அவங்ககிட்ட சொல்றோம். கமலஹாசனை விட்டுருங்க, அவர் திரைக்கலைஞர். நாம இவர்கள்ட்டையும் கேட்க, இதுதான் திராவிட முற்போக்குன்றது. திராவிட முற்போக்கு, திராவிடத்தினுடைய மூல மொழி எதாவது சொல்லுங்க. திராவிட மொழி குடும்பம்ன்றீங்க இல்லையா? அப்ப தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் எல்லாமே திராவிட மொழி குடும்பம்ன்றீங்கல்ல. அப்ப திராவிடம் ஒரு மொழி இருந்தா ஒத்துக்கிறீங்களா? அப்ப அந்த மொழி எங்க இருக்கு? ஏதாவது ஒரு ஆதாரத்தை காட்டுங்க. திராவிட மொழி குடும்பத்தினுடைய மூல மொழி எது அதை சொல்லுங்க.
okay okay
திராவிட மொழி குடும்பத்திலேயே பிற மொழிகள் துணையோ இல்லாம தனித்து இயங்கக்கூடிய வல்லமை பெற்ற ஒரே மொழி தமிழ் மொழி தான். சரிங்களா? அப்ப தமிழ் மொழி குடும்பம் தானே சொல்லணும். நீ ஏன் திராவிட மொழி குடும்பம்னு சொல்ற, திராவிட மூல மொழின்னு ஒண்ணு சொல்ற? அப்ப அதை பத்தி இவங்களுக்கு அந்த ஆய்வு இல்லாம இவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, கமலஹாசன் அப்படி பேசிருக்கக்கூடாது, கன்னடத்துல தமிழுடைய தாக்கம் இருக்கலாம், ஆனா தமிழும் தான் பிரிஞ்சு போச்சுன்னு சொல்ல முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப சிந்து சமவெளி நாகரிகத்துல இருக்கக்கூடிய காலை, கீழடி நாகரிகத்திற்கும் சிந்து சமவெளி நாகரிகத்திற்கும் உள்ள தொடர்பை நீ கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அங்கே அவர்கள் பயன்படுத்திய எழுத்துக்கள், அவர்கள் வழிபட்ட அந்த வழிபாட்டுக்குரிய விஷயங்கள் எல்லாமே தமிழனுடைய வரலாற்றோட ஒத்து போகுது. இதை வந்து நீ திராவிட நாகரிகம்னு திரிச்சிட்ட. அப்போ அங்கே இருக்கிற அந்த திராவிட நாகரிக கலாச்சாரத்தோட காளை இருக்கு, காளை திமில பிடிச்சிட்டு போறக்கூடிய அந்த படம் இருக்கு. சிந்து சமவெளி நாகரிகத்தில் எடுத்திருக்கிறான். தமிழ்நாட்டில் நீங்கள் தென் மாவட்டங்களை தவிர்த்து வட மாவட்டங்களே அப்படி இல்லை. தமிழ்நாட்டில் தென் மாவட்டங்களை தவிர்த்து வேற எந்த மாநிலத்தில் அப்படி இருக்கு?
ஓகே ஓகே இல்லை.
இல்லையே. அப்போ நீங்கள் வந்து திராவிட மொழி, திராவிட கலாச்சாரம், திராவிட நாகரிகம்னு சொல்றது எல்லாமே இந்த குழப்பங்களை கூர்மைப்படுத்திட்டு இருக்குது. அதனால இவர்கள் தங்களை திருத்திக் கொள்ளணும்.
ஸோ ஓகே சார், இப்போ இறுதியாக ஒரு கேள்வி சார், முடிச்சிடலாம் இன்டர்வியூ. இன்றைய இரவு பகுதி கொண்டு. ஓகே, இப்போ தமிழக அரசும் கர்நாடக அரசும் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க சார்? அரசு முறையாக அவங்க என்ன பண்ணணும்?
இல்லை, இப்போ தமிழக அரசு வந்து எப்படி கர்நாடகா முதலமைச்சர் கன்னட மொழியை பற்றி கமலஹாசனுக்கு அறிவில்லை, வரலாறு இல்லை அப்படின்னு அவர் தலையிடுறாருங்க. ஒரு முதலமைச்சர் தலையிடுறாரு, தலையிட்டு அங்கே வந்து பாதுகாப்பை பற்றிலாம் பேசுறாரு துணை முதலமைச்சர். அப்போ தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் என்ன பண்ணணும்? தமிழர்களுக்கு எந்த பாதிப்பு வந்தாலும் அதை வந்து நாங்கள் வேடிக்கை பார்க்க மாட்டோம். இப்போ உருவாயிருக்கிற பிரச்சனை திரைப்படம் சார்ந்த பிரச்சனை தான், இது மொழி பிரச்சனையாக நீங்கள் மாற்றாதீங்க அப்படின்னு சொல்லணும் இல்லையா? இவங்க சொல்ல மறுக்கிறாங்க. ஏன் சொல்ல மறுக்கிறாங்கன்றதையும் சொல்லிடுறேன். அவர்களுக்கு எப்படி கர்நாடகா வர்த்தக திரைத்துறை வர்த்தக சபை பின்புலமாக இருக்கோ, அது போல தமிழ்நாட்டில் ரெட் ஜெயின்ட்னு சொல்லக்கூடிய இவங்க குடும்ப நிறுவனம் இருக்கு பாருங்க, இவங்க ஒரு ஏகபோக திரைப்பட முதலாளிகளாக மாறிட்டாங்க.
ஓகே சார், இவ்வளோ நேரம் நான் கேட்ட கேள்விக்கு பொறுமையாக பதில் சொன்னேன். இதே மாதிரி இன்னொரு நேரம் காலம் சார். நன்றி சார்.
நன்றி.